அடையாளம் தெரியாத ஒரு முகமாக இந்த வீட்டில் முதல் சான்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி சொல்ல வந்த அதே Kamalhaasan தான் இன்றைக்கும் வந்திருக்கேன் நான். என்னுடைய வாழ்க்கையில் பெருமாற்றம் ஏற்படுத்திய ஒரு நபர். என் குடும்பத்தினருக்கு அடுத்தது இவரை சொன்னால் அது மிகையாகாது. 17.5 வயசில் நான் இங்கே வந்து இவரை சேர்ந்த 36 படங்கள், இன்னும் அதையும் விட அதிக நாட்கள் அவர் கூட நான் இருந்திருக்கேன். எனக்கு இந்த சடங்குகள் அதெல்லாம் நம்பிக்கை இல்லைனாலும் என்னுடைய வாழ்க்கையின் பெரும்பகுதி என் தகப்பனாருடன் நான் இருந்ததை விட அதிக நாட்கள் நான் இவருடன் இருந்திருக்கேன். இப்போ தான் அவருடைய மகன் திரு பிரசன்னா அவர்களுடன் பேசி கொண்டிருந்தேன். அவங்க ஷூட்டிங் போகிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் முன்னாடியும் வந்ததுக்கு பிறகு ஒரு மணி நேரமும் ஸ்பெண்ட் பண்ண நாட்கள் போக பாக்கி நேரம் பூரா அவர் ஸ்டூடியோவில் தான் இருந்தார். அதில் ஒரு முக்கியமான ஒரு 10 வருடங்களில் அத்தனை நாளும் நான் அவர் கூட தான் இருந்திருக்கேன். நான் அங்கு கற்றது தான் இன்று எனக்கு வந்து கரன்சியாக, செலவுக்கு பயன்படும் ஒரு கரன்சியாக எனக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லைங்கிறதுக்காக நான் அது சொல்லலை. இது போன்ற ஒரு தமிழ் சினிமாவுக்கு கொடை வழங்கிய ஒரு கொடை வள்ளல், தமிழ் சினிமாவுக்கு திறமைகளை கொடையாக வழங்கியவர் வேறு யாரும் இல்லை என்பது தாழ்மையான கருத்தெல்லாம் இல்லை. இதுதான் நிஜமான கருத்து. இதுக்கு இணையாக வேறு ஒரு டைரக்டர் கிடையாது. இந்த பாஸ் மார்க்குன்னு சொல்லுவாங்களே, அப்படி இவர் செய்த படங்களில் 30 படங்கள் வேண்டாம், ஒப்புக்கொள்ள முடியாது என்று ஒதுக்கினாலும் 70 மார்க் இவருக்கு. அப்படி அந்த அந்த 70 படங்கள் மாதிரி திருப்பி எடுக்க முடியுமா என்று இளைஞர்கள் வியக்கும் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு என்னுடைய ஆசான்கிறதுக்காக சொல்லலை, தமிழ் உலகுக்கும் இவர் அதுதான், தமிழ் சினிமா உலகுக்கும் இவர் அதுதான். இவர் இல்லைங்கிற இழப்பை ஈடு செய்ய முடியாது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. செய்தாக வேண்டும், அது எங்கள் கடமை. அவருடைய துகள்கள் எங்களுள்ளெல்லாம் அணு அணுவாக இருக்கிறது. வெவ்வேறு அவர் அறிமுகப்படுத்திய பல கலைஞர்களுள் அது இருக்கிறது. அவர் போயிட்டாரு, இனிமே கிடையாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு உருவத்தில் இருக்காது, என்னை போன்ற பல உருவங்களில் அவருடைய திறமை பளிச்சிட்டு கொண்டே இருக்கும். அதுதான் அவர்கிட்ட அந்த விதை. அந்த விதையில் வந்த பயிர்கள் தான் நாங்கள் எல்லாம். அதற்கு நல்ல வேளை இன்னைக்கு வந்து காலதாமதமாக வந்து இங்கே பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது எனக்கு. அன்று நிகழ்ந்த அன்று வந்திருந்தால் இவ்வளவு பேசியிருக்க முடியாது. என்ன சொல்ல வந்தேன், எதற்காக அழுகிறேன் என்பதை பார்த்து தான் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அழுது முடித்து விட்டதனால் ஓரளவுக்கு இப்படி பேச முடிகிறது. ஈடு செய்ய முடியாத இந்த இழப்பை ஈடு செய்ய நாங்கள் முயற்சிக்கப் போவதில்லை. அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர வேண்டிய கடமையாக, ஒரு மகனின் கடமையாக எடுத்துக்கொண்டு நான் அதை செய்வேன். வணக்கம்.
சார், அவர் கடைசியாக உங்களோட திரைப்படத்தில் நடித்திருந்தார். அந்த படம் இப்போது எந்த நிலையில இருக்கு, எப்போது வெளிவரும்?
உத்தம வில்லன்ல அவர் நடிச்சதை பத்தி சொல்லுங்க.
அது அவர் எனக்கு கொடுத்த பல வரங்கள் மாதிரி கடைசியாக போவதற்கு முன்னால் கொடுத்த இன்னொரு பூச்செண்டு அது. அது இப்போ எல்லாம் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு, தயார் நிலையில் இருக்கிறது. தயாரிப்பாளர் லிங்குசாமி அவர்கள் சொல்லும் தேதியில் அது வெளிவரும்.
சார், அவர் விரும்பிய மருதநாயக படத்தை
திரையுலக சேவையை பாராட்டி சிலை வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. நீங்க என்ன?
அதெல்லாம் வைப்பாங்க. இவ்வளோ பெரிய ஆளுக்கு அது நடக்காமல் போகுமா? வச்சாலும் வைக்கலைனாலும் அவருடைய ஒர்க் நிற்கும். அவரை தான் காலம் கடந்து நிற்கும்.
சார், அவர் விரும்பிய மருதநாயக படம் மீண்டும் வருமா தமிழ்?
வரணுங்கிறதான் முயற்சி கேட்டிருக்காரு அவர். கடைசியாக கேட்ட கேள்வியில் அது ஒன்று இருக்கிறது. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அவர் அது அப்படி ஒரு கடைசியாக ஒரு கேள்வி அவர் போனதுக்கு பிறகு என்னை வந்து அடைந்தது. மிக சந்தோஷமாக இருந்தது. அது வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ அதை பற்றி பேச வேண்டாம். இது அவரை பற்றி அவர் வீட்டில் நடக்கும்.
கமல் சார், அவருடைய லெகசியை கண்டினியூ பண்ற மாதிரி ஏதாவது பிளான்ஸ் இருக்கா? மேபி லைக் டைரக்ஷன் ஸ்கூல் அது மாதிரி ஏதாவது நீங்க ஏதாவது வச்சிருக்கீங்களா?
பார்க்கலாம். நாங்கள் அவருடைய லெகசி தான் நாங்கள் எல்லாருமே அவர் அறிமுகப்படுத்தி.
ஆக்டிங்ல, டைரக்ஷன்ல கேட்குறேன்.
நான் அது டைரக்டரும் தான்.
சார், ரெண்டு விஷயங்கள்.
English please.
அவருடைய மறைந்த அன்னைக்கு இரங்கல் செய்தியில அவருடைய 106 திரைப்படங்களையும் ஆர்கைவ் செய்வதற்கு நீங்க முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை நிறைய பேர் வச்சு.
பண்ணலாம், கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அது என்ன தனி மனிதனால் சாத்தியமல்ல, அரசு செய்ய வேண்டும். செய்யவில்லை என்றால் இண்டஸ்ட்ரியே சேர்ந்து செஞ்சிடும். செஞ்சாக வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரி இப்போ கவிதைக்கு பாரதியாரெல்லாம் சொல்கிற மாதிரி சினிமா உலகத்துக்கு மிக முக்கியமான ஒரு மனிதர் இவர், சிருஷ்டிகர்த்தா திரு கேபி அவர்கள்.
So can we have this in English, please, statement?
I think.